போங்க,
போயிடு போனேன்.
விபூதி வாங்க ஐயா.
முன்னாடி
முன்னாடி போயிடுறியா? முன்னாடி போயிடுறியா?
மருதுபட்டி தோப்பிலிருந்து காவடிகள் புறப்படுகிறது. நகரத்தார் காவடிகள்.
மனுஷி கரெக்டாக வர மாட்டாங்க. ஏன்னா குளிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஏய், அவங்கள எந்திரிக்க சொல்லுங்க. பின்னால பின்னால எந்திரிக்க சொல்லுங்க. படிச்சிருக்கு பின்னால கயிறு எல்லாம் கட்டி வச்சிருக்கா, கயிறெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க பின்னால. அப்ப அந்த கயிறு அவருங்க ஐயா, கயிறு அவருங்க ஐயா. சுவாமி, கயிறு அவருங்க. பின்னால படுத்திருக்காங்க, டக்குன்னு எழுப்பி விடுங்க பின்னால டக்குன்னு.
பார்த்து வரோம் தம்பி.
சொல்லுவோம், போலாமா?
போகலாம் போகலாம்.
வலி வலி வலி
கொஞ்சம் பாதை விடுங்க.
வலி
ரெண்டு பக்கம் வழி விட்டுருங்க. அப்படி கொஞ்சம் வேலுக்கு வழி விடுங்க ஐயா.
ஐயா, வேலுக்கு வழி விடுங்க. வலி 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 வலி.
கொஞ்சம் வேலுக்கு வழி விடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
வேலுக்கு வழி விடுங்க. அப்படியே
பார்த்து பார்த்து சாமி, கீழே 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 பார்த்து, கீழே பார்த்து, கீழே கீழே பார்த்து.
கொஞ்சம் வேலுக்கு வழி விடுங்க. ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்க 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 வாங்க, வழி விடுங்க. கொஞ்சம் வழி விடுங்க. அப்படியே வாங்க வாங்க வாங்க.
அரோகரா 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 அரோகரா. வாங்க, கை காவடியா வாங்க சுவாமி, வாங்க சுவாமி. கை காவடி பார்த்து வாங்க. அரோகரா. நல்லா இறங்கி வாங்க. இங்கே மேடு சறுக்குது, நல்லா அப்படி கீழே இறங்கி வாங்க சாமி. கீழே கீழே நல்லா இறங்கி வாங்க, பார்த்து. அரோரா. கீழே கீழே போங்க, அப்படி போங்க பார்த்து. நீங்கள் பார்த்து என்ன தான் தெரியும்.
இன்னும் கொஞ்சம் குடுறா.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து என்ன தான் தெரியும். போங்க. ஆ சுவாமி.
ஆ
ஆ என்ன இடுப்பில் தூக்குறிய காவடியை? எப்படி அப்படி காட்டுங்க. இந்த ஸ்டைலில் எல்லாருக்கும் சொல்லுவோம் சுவாமி.
இடுப்புல தான் தூக்கல, கை இருக்குண்ணே இந்த சைடு.
சுவாமி கை காவடி, கை காவடி, கை காவடி. எலக்ட்ரிக்கல். அரோரா அரோரா அரோரா.
அரோகரா அரோகரா
கை காவடி, கை காவடி ஐயா, கை காவடி. சுவாமி சுவாமி பாரு சாமி.
பயங்கர ஸ்பீடா இருக்கியே சாமி.
சொல்லு சொல்லு வை சாமி.
ஆ
வாங்க வாங்க வாங்க, துணைக்காவடி வாங்க.
ரோகரா ரோகரா
வாங்க
ரோகரா
வாங்க.
ரோகரா.
அரோகரா.
பங்காளி.
இங்க கொஞ்சம் குடுறா. இளநீர் சிங்கம்புணரி. கொண்டா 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 அல்றா அப்படியே.
அழகா பையாவுக்கு அரோரா.
சிங்கம்புணரி.
அரோரா செல்ல பொண்ணனுக்கு.
ஆ இருக்கு ஐயா. அரோகரா அரோகரா.
இனி இளநீர் சிங்கம்புணரி.
வழுக்குது, பார்த்து போங்க. இந்த பக்கம் வழுக்குது.
செல்லப்பண்ணா, என் டோக்கன் நீ வாங்கிக்க, நான் அங்கே வாங்கிக்கிறேன். வாங்கினேன்.
அங்கே
நான் பாக்கெட்ல வாங்கிக்க கொடுக்கணும்.
இங்கே வந்து
ரெண்டு அவ்வளோதான் வச்சுக்க.
அது கொஞ்சம் ஒரு 20 கம்மியா இருக்கு அதுக்காக.
அரோகரா அரோகரா.
இளநீர் சிங்கம்புணரி.
சாமி எந்த ஊர் காவடி சாமி?
நான் குடுறேன் குடுறேன்.
இது வேற ஸ்டைலாக இருக்கு, இது நல்ல ஸ்டைலாக இருக்கு சாமி. பனிக்கு
சிங்கம்புணரி
வாங்க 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 வாங்க
சிங்கம்புணரி இளநீர்.
வாங்க.
விறுவிறு வாங்க. காவடி சாமி கீழே பார்த்து வாங்க, காலை ஊண்டி வாங்க, விறுவிறு வாங்க. காவடி சாமி வாங்க, விறுவிறு வாங்க.
சிங்கம்புணரி இளநீர்.
காவடி சாமி விறுவிறு வாங்க. காவடி சாமினா விறுவிறு வாங்க.
சாமி இதாங்க இளநீர் சிங்கம்புணரி.
இந்த இந்த
காவடி சாமினா விறுவிறு வாங்க.
ஏய் என்ன ஏய் பையப்படி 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 பையப்படி.
பையனை
ஏய்
ஆ அரோகரா.
காவடி சாமியா விறுவிறு வாங்க. காவடி சாமியா விறுவிறு வாங்க.
உங்க வாங்கிட்டு டோக்கன் வாங்கிட்டீங்களா? நாங்கள் சிங்கம்புணரி
ஐயா, ஒவ்வொரு காவடியாக வாங்க, ஒவ்வொரு காவடியாக வாங்க, ஒவ்வொரு காவடியாக வாங்க. இங்கே மேலே சறுக்குது, மேலே ஏறும்போதும் பார்த்து வழுக்குது பார்த்து. ஒவ்வொரு காவடியாக வாங்க. சாமி மௌனமா?
வாங்க, விறுவிறு வாங்க சாமி. அப்படியே ஒன் பை ஒன்னா வாங்க, ஒன் பை ஒன்னா வாங்க, ஒன் பை ஒன்னா வாங்க. அப்படியே இடிக்காம வந்து
வாங்க வாங்க, ஒவ்வொரு காவடியாக வாங்க.
ஒன் பை ஒன்னா வாங்க, ஒன் பை ஒன்னா வாங்க, அப்படியே வாங்க. காவடி சாமி ஒன் பை ஒன்னா வாங்க, அப்படியே
சாமி கை காவடி, கை காவடி ஐயா, கை காவடி.
கை காவடி, கை காவடி வாங்க. லைட் லைட் இருக்கு, கை காவடியா லைட் இருக்கு, கை காவடியா வாங்க.
மேலே லைட் இருக்கு, கை காவடி.
ஒன் பை ஒன்னா வாங்க.
யாரும் ஜாக்கெட் போடல போல இருக்கு. இது
காவடி ஒன் பை ஒன்னா வாங்க.
எங்க ஜாக்கெட் என்ன?
கை காவடியா வாங்க.
அரோரா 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 அரோரா
கை காவடி.
வாங்க, லைட் இருக்கு, ஒன் பை ஒன்னா வாங்க.
அரோரா.
எப்படிங்க? வைங்க வைங்க வைங்க.
கை காவடி.
இந்தாங்க.
சகல செல்வ யோகமிக்க
வெறுவாள்.
கை காவடி. ஓகேயா? ஓகேயா?
சிங்கமுனையில் இளநீர்,
நீ தானே வந்த நைட்டு?
ஆ ஆமாம். என்ன டோக்கன்?
சிங்கமுனையில் இளநீர்.
வாங்க. என்ன டோக்கன்? Plastic token. அண்ணே நாளான்னைக்கு காலையில் 9 மணிக்கு தருவீங்களா அண்ணே இளநீ?
ஆ தரேன்.
சுவாமி கை காவடி, கை காவடி, கை காவடி, கை காவடி, கை காவடி.
முருகா நல்லா ஆடு முருகா, முருகா நல்லா ஆடு.
ஒரு ஆளாக வாங்கய்யா. ஏய் திருஷ்டி பரிகாரமாக கருப்பாக காலையில் வா, வெறுப்பா, பயங்கர கருப்பா.
முருகா எடுத்தா நல்லா இருக்குங்க.
சுவாமி கை காவடி. வாங்க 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 சுவாமி. கை காவடி,
சிங்கமுனையில் இளநீர்,
கை காவடி, கை காவடி, கை காவடி.
அண்ணே, அப்பா புறப்பட்டாங்களா? அப்பா புறப்பட்டாங்களா? பாத்தியா? நான் இப்போ புறப்பட்டாங்களான்னு பார்த்தியான்னு சொன்னேன். ஃப்ரண்ட்ல நிற்கிற.
இங்கே வரல, ஒருவேளை முன்னாடி வேலோட போயிருக்கலாம்.
Right, okay done. Right, okay done, thank you.
Ah Muruga.
கை காவடி, கை காவடி, கை காவடி. ஐயா எலக்ட்ரிக்கல் லைன் இருக்கு. கை காவடி.
சிங்கமுனையில் இளநீர்
ஐயா கை காவடி.
கொண்டா.
ஒயர் இருக்கு.
சிங்கமுனையில் இளநீர்,
கை காவடி. வாங்க சுவாமி.
சிங்கமுனையில் இளநீர்.
பார்த்து மேலே படி படி பார்த்து.
தம்பி இந்தாங்க. சிங்கமுனையில் இளநீர்.
கை காவடி, கை காவடி.
இதுல வாங்க.
எலக்ட்ரிக்கல் லைன் இருக்கு.
சிங்கமுனையில் இளநீர்.
அண்ணே பழனியில் இந்த டோக்கனை கொடுத்தா கால் சவரம் மோதிரம் கொடுப்பாங்கண்ணே.
ஆமாம் ஆமாம் வாங்க.
ஆண்டவா.
தலைமை இவங்க தலைமை. ஆமாம் இளநீர். அரோகரா அரோகரா.
சுவாமி அவசரப்படாதீங்க சாமி. கை காவடி, கை காவடி. உங்களுக்கு தோளில் வச்சுக்கலாம் சுவாமி, தப்பு இல்லை.
கை காவடி மேலே எலக்ட்ரிக்கல் லைன் இருக்கு. கை காவடி சுவாமி, தேனு சுவாமி, இறக்கு இறக்கு, மடக்கு இல்லைன்னா. வாங்க வாங்க வாங்க.
ஆமா, ஒவ்வொருத்தரா கை காவடி.
மேலே எலக்ட்ரிக்கல் லைன் இருக்கு, கை காவடியாக கொண்டாங்க. அப்புறம் அவாவா சௌகரியம். ஐயா கை காவடி.
குடா குடா. சிங்கம்புணரி இளநீர்.
கை காவடி, கை காவடி.
கை காவடி வச்சுதான் என் முகமெல்லாம் தெரியும் எனக்கு.
மேலே எலக்ட்ரிக்கல் லைன் இருக்கு.
ரோகரா.
இளநீ
ம் சாமி இந்தாங்க.
கை காவடி ஐயா, கை காவடி ஒரு தடவை வாங்க. இங்கே சறுக்குது, ரெண்டு பேர் வராதியா. ஒரு தடவை வாங்க, ஒரு ஆளாக வாங்க, ஒரு ஆளாக வாங்க.
இளநீர்
கை காவடி.
சிங்கம்புணரி. இந்தாங்க தம்பி.
சாமி, எந்த ஊர் காவடி சாமி நீங்கள்?
ஆத்தங்குடி.
சுவாமி நீங்கள் எந்த ஊர் காவடி சாமி?
சிங்கம்புணரி இளநீர்.
ஓகே சாமி.
சிங்கம்புணரி இளநீர்.
பழனியில் அடிவாரத்தில் 2 கிராம் மோதிரம் கொடுக்குறா
மோதிரம் மோதிரம் இவங்க தான், இவங்க தலைமையில தான் கொடுக்குறோம். ஆமா,
சாமி. ஓவராலாக வாங்க, இங்கே சறுக்குது. வாங்க வாங்க, பார்த்து பார்த்து பார்த்து. இந்த இடம் சறுக்குது, மேலே எலக்ட்ரிக்கல் லைன் இருக்குது, அதனால் கை காவடியாக வாங்க, ஓவராலாக வாங்க.
இளநீர் சிங்கம்புணரி.
ஐயா ஓவராலாக வாங்க, ஓவராலாக வாங்க. இங்கே சறுக்குது, மேலே எலக்ட்ரிக்கல் லைன் இருக்குது. கை காவடி, கை காவடி.
கை காவடியா வாங்க.
அரோகரா.
கை காவடி, கை காவடியா வாங்க.
சாமி எந்த ஊர் காவடி சாமி?
இந்தாங்க. தேவோட்ட காவடி சாமி.
ஆ
சிங்கம்புணரி இளநீர்.
ம் இன்னும் வரல.
அரோகரா.
அதெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து வர்றவங்க குடிக்கலாம்.
வாங்க வாங்க.
கை காவடி, கை காவடியா வாங்க வாங்க.
தம்பி இந்தாங்க.
ஏய், ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா சறுக்குது.
சிங்கமுனரில் இளநீர்.
அடே வெளியில வாங்க, வெளியில வந்து தோல்ல வைங்க. வாங்க சுவாமி.
கரெக்டாக அடிச்சு சாமி.
நல்லா வச்சிருக்காரு முருகன். வாங்க சுவாமி.
இல்லங்கோ,
நான் வரல. இல்லை, தெரியலையே, நான் இப்பதான் உள்ள வந்தேன்.
சிங்கமுனரில் இளநீர்.
போன மாதிரி தெரியல.
சேனலை டெவலப் பண்றதுக்காக.
சேனல்ல நம்ம என்ன டெவலப் பண்ணுறோம்? பழனியாண்டவன் டெவலப் பண்ணுறாரு. எப்போ எப்படி ஆகணுமோ அப்படி தான் ஆகும். நம்ம டெவலப்பிங்லாம் இல்லை, நம்ம முயற்சி தான் பண்ணலாம். 20 இட்லி திங்கலாம்னு நினைக்கலாம், முடியுமா?
சிங்கமுனரி இளநீர்.
என்ன நான் பாடுறவங்களா இல்லையா?
பரவாயில்ல, எந்த கையில வாங்கி
ஐயா சாமி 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 சாமி, நீங்கள் எந்த ஊர் சாமி?
என்னென்ன பண்ணுவோம் பண்ணுங்க. நீங்க வாங்க சாமி. ஆ,
கை காவடி, ஒவ்வொரு காவடியாக வாங்க வாங்க வாங்க.
சிங்கமுனரி இளநீர். பரவாயில்ல, ஏதாவது கையில வாங்கி. சிங்கமுனரில் இளநீர்.
தோல் மேலே வேர் பாயிண்ட் இருக்கு, கீழே வைங்க காவடியை. இங்கே சறுக்குது ஐயா. தோல்ல காவடி வைக்காதே, கீழே வைங்க.
ஏதோ பேக் வைப்பேன்னு சொன்னீங்க.
தோல் இங்கே வாங்க, இடுப்பு கை காவடியா வாங்க.
ஆமா ஆமா, அது அங்கேயே அவர் இவர் நம்ம அண்ணாமலை தங்கனூர் அவர் இதில் வச்சிருக்கேன்.
மேலே எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் இருக்கு.
சரி சரி, எப்படி வேணா கொடு.
கை காவடி, கை காவடி.
எதுக்கு அது?
சிங்கமுனரி இளநீர்.
சாமி சாமி வா சாமி.
அரோரா.
ரோகரா.
சாமி கை காவடி ஐயா, வாங்க.
வர வர கை காவடிதான்.
கை காவடி
இதான் வர்றாங்க கண்ணு.
ஐயா, கை காவடி ஒரு ஆளா வாங்க. கை காவடி,
சிங்கமுனரி இளநீர்.
கை காவடி, கை காவடி வாங்க வாங்க
இந்தாங்க.
அண்ணே, சென்னை வாழ் விஜயன்ட்ட கொடுத்துருந்தேன் அந்த ஷொட்ரா.
வாங்க சாமி.
விஜயன் அண்ணன்ட்ட கொடுத்துரு, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
சிங்கமுனரி இளநீர். டேய் இங்க குடுறா. டேய் இங்க குடுறா. சிங்கமுனரி இளநீர்.
சாமி கை காவடி,
கை காவடிதோ.
கை காவடி. அண்ணா மேலே ஒயர் பாயிண்ட் போகுது. கை காவடி, கை காவடி.
காவடி வச்சோன்னு வந்து வாங்கிருங்க. அப்புறம் சரியா
இது எங்கண்ணே இது?
சிங்கமுனையில் இளநீர்.
வாங்க. கை காவடி, கை காவடி மேலே உயர் போகுதுயா.
ஆமாம்.
சிங்கமுடர்ல இளநீ காவடி வச்சோன்னு வந்து வாங்கிருங்க.
மனுஷன் சொல்றதை கேட்க மாட்டா ஐயா, மின்சாரம் சொல்றதை கேளுங்க. மேலே ஒயர் போகுது, கையில் காவடியை தூக்குங்க.
குடுறா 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 அப்படியே.
வாங்க. கை காவடி அரோரா.
சிங்கமுனை
ஏ நல்லா குடிக்கணும் புரியலப்பா.
அரோகரா.
சாமி கை காவடி,
இந்தாங்க. சிங்கமுனையில் இளநீர்.
சாமி கை காவடி.
குமார் சிங்கமுனர்ல வாங்கிக்கிறியா?
ஒரு ஆளா போங்கப்பா.
அண்ணே இவரு கொடுங்க, அந்த பையனை கொடுங்க.
இங்கே குடுறா குடுறா. இங்கே குடு இங்கே குடு.
ஏ வாங்கப்பா, விடுங்கப்பா.
போங்க போங்க போங்க. இந்தாங்க சிங்கமுனர் இளநீர்.
வாங்க வாங்க. அண்ணே அது என்னண்ணே தனியாக கொடுக்குறாங்க?
இந்தாங்க
அண்ணே கொடுத்துட்டாங்கண்ணே.
தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமா?
எல்லாரும் தெரிஞ்சவங்க.
இல்லை அவங்க தனியாக வச்சுக்கின்னு கொடுக்குற எல்லா காவடிக்கும் கொடுக்கலையேன்னு கேட்குறேன்.
எல்லாரும் கொடுக்கவா? சந்தோஷம்.
சிங்கமுனர் இளநீர்.
சுவாமி எல்லாருக்கும் கொடுக்கலையேண்ணே.
இருக்கு இருக்கு இருக்கு.
வாங்க சாமி,
இந்தாங்க
ஆனா அங்க அந்த பக்கம் நின்னா உங்களுக்கு தெரியும்.
இளநீர் சிங்கமுனரில்.
வாங்க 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 வாங்க
பாருன்னா தெரியும். வாங்க. ஆ.
சிங்கமுனர் இளநீர்.
இளநீர் எப்படி இருக்கீங்க?
ஆமாம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம்,
வாங்க வாங்க
நல்லா நல்லா
இங்கே குடுறா குடுறா.
வாங்க.
நல்லா இருக்கண்ணா.
மேலே ஒயர் போகுது, கை காவடியா வாங்க சுவாமி. கை காவடி மேலே ஒயர் இருக்கு, இறக்கி
ஓகே ஓகே.
வாங்க.
அது ரெகுலர் உங்களோட
எப்பா ஏய் ஏய் இந்த டோக்கனை பழனியில் கொடுத்தீங்கன்னா கால் சவரம் மோதிரம் கொடுக்குறா.
வாங்க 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 வாங்க. ஆமாம் ஆமாம், விகட இவங்க தலைமையில தான் கொடுக்குறோம். வாங்க வந்து வாங்கிக்கிங்க.
1 கிராம் கொடுத்தாலே பரவாயில்ல.
ஏய் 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 டேய் ஏய் வெங்கிட்டு, ஏய் வெங்கிட்டு, ஏய் ஏ அவர் சொன்னதை கேட்டுக்க.
1 கிராம் கொடுத்தாலே இன்னைக்கு விலைக்கு பெருசா இருக்கு.
என் தலைமையில் கொடுக்குறோம்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், அப்போ கொடுக்குறால தலைவர் தானே கேட்பீங்க. அப்புறம் என்ன எங்களுக்கு என்ன?
வாங்கிக்கலாம் இங்க வந்து.
வாங்க. கை காவடி, கை காவடி மேலே எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் இருக்கு. கை காவடி
சிங்கமுனர்ல இளநீ தம்பி.
ஐயா கை காவடி. அண்ணே கை காவடிண்ணே. பை காவடியா நீங்க?
என்ன வேணும்?
பள்ளி சுட்டு உங்கள்கிட்ட இருக்க.
எந்த பள்ளி? என்ன?
ஆதம்பாக்கம் அரிமளம்.
ஆதம்பாக்கம் அரிமளம் சொட்டா. உங்கள்கிட்ட நீங்கள் யாரு? உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி சொல்ல விஜயன் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
வாங்க வாங்க. இளநீர் சிங்கம்புணரி.
ஒரு காவடிக்காரன் கொடுத்தது யாரு? கொடுத்தது யாருன்னு தெரியாது. நேற்று கொடுத்தா. வாங்க வாங்க வாங்க.
சிங்கம்புணரி இளநீர்.
சாமி கை காவடி. வாங்க வாங்க சாமி கை காவடி. முருகா சாமி எந்த ஊர் சாமி காவடி?
சாமி
சாமி சாமி எந்த ஊர் காவடி சாமி?
அரிமளம் அரிமளம்.
சாமி எந்த ஊர் காவடிங்க?
சாமி எந்த ஊர் காவடி சாமி? வாங்க சாமி. சார் இல்லை சாமி, தெரியாம கேட்டேன் சாமி. ஒன்றும் இல்லை, வாங்க.
ராயவரம் சாமி.
ராயவரம் சாமி வாங்க.
கேள்வி கேட்க மாட்டேன்
சாமி. சாமி எந்த ஊர் காவடி?
சாமி முன்னாடி போன சாமியை கேள்வி கேட்டான், ஆஃப் பண்ணி விட்டா.
அவரே சொல்லிட்டார்.
மீசை இல்லையே.
ஆமா, மீசை
மீசை இல்லையே. மீசை
சிங்கம்புணரி இளநீர்.
காலையில போய் சொல்றியா மீசை ரவிங்கிறிய? மீசை இல்லாத இல்ல. வாங்க சாமி, மற்ற காவடிக்கு வழி விடுங்க சாமி. சாமி நீங்க எந்த ஊர் காவடி சாமி?
எந்த ஊர் காவடி?
சரி வாங்க.
சாமி எந்த ஊர் காவடி சொல்லிட்டு போங்க சாமி.
சாமி எந்த ஊர் காவடி?
வணக்கம், என் பேர் அருண் ராமசாமி, கோட்டையூர் அலாவரினே.
லைவ் போகுது. ஓ
பள்ளத்தூர்.
வாங்க வாங்கண்ணே.
ஆமா.
வாங்க அரோரா.
அரோகரா.
வாங்க வாங்க வாங்க, சேர்ந்தாப்புல வாங்க. மேடு இருக்கு, கீழே பார்த்து வாங்க, கீழே பார்த்து வாங்க.
அரோகரா.
வாங்க.
எந்த ஊர் காவடி சொல்லிட்டு போங்க, பேர் சொல்லிட்டு போங்க. எந்த ஊர் காவடி?
மெய்யப்பன் காரைக்குடி.
இந்தாங்க
சாமி. அரோகரா
அரோகரா.
அரோகரா அரோகரா சாமி. அரோகரா. வாங்க வாங்க. ராமு ராமு, ஏய், முடிச்சிட்டியெல்லாம் எல்லாம் க்ளோஸா? ஒன்றும் இல்லையா?
அப்படியே
நீ என்ன அட்டை கொடுத்த?
சாமி என்ன சாமி மிரட்டுறிய வயசானால?
யார் வயசான ஆளு?
அவரை மிரட்டுறிய. லைவ் போய்கிட்டு இருக்கு சாமி.
அவன் எப்போ மிரட்டுதான்
என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்க?
அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா
அண்ணே, வேர்ல்டு ஃபேமஸ் ஆக்கிறீங்க.
வந்து வாங்கி.
ரொம்ப சந்தோஷம்.
போய்த்தார் ஆரம்பம்
இந்த வரேன்.
நடந்து பார்த்து பாரு, ஓரத்துல வா.